ஆரியம் திராவிடம் கதை சொல்லி போரினில் பகையுடன் கரம் கோர்த்தே உலகம் ஆண்ட ஒரு இனத்தை கலகம் செய்தே அழித்திட்டார். ஒற்றை நம்பிக்கை புறப்பட்டான், ஓர் இலக்கை நோக்கி புறப்பட்டான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான். சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான். வென்றான் இதயம் வென்றான். தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே. ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம்.
என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற எனதன்பு தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே மணமகனாக வீற்றிருக்கிற என் ஆருயிர் தம்பி இளந்தமிழன் ஷேக் அவர்கள் தன் வாழ்வின் உயிர் துணையாக, இல்லற இணையாக ஹசீனா அவர்களை ஏற்கிற இந்த இனிய மண விழா நிகழ்விற்கு நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார வாழ்த்த வந்திருக்கிற எனது அருமை பெற்றோர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள், என் உயிரினும் இனிய உடன் பிறந்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
ஷேக் அவர்கள் தன் பெயருக்கு முன்னே இளந்தமிழன் என்கிற பெயரை ஏன் வைத்து கொண்டார்? என்னுடைய தாய்மாமன் சாகுல் ஹமீத் அவர்கள் தன்னுடைய பெயருக்கு முன்பு தமிழ் முழக்கம் என்று ஏன் அடையாளப்படுத்தி கொண்டார் என்றால், நாங்கள் தமிழர்கள் என்பதை உலகிற்கு காட்டுவதற்கு, நாங்கள் ஏற்றிருக்கிற இஸ்லாம் மார்க்கம், மார்க்கம் என்பது வழி என்று பொருள், ஒரு உன்னதமான உயர்ந்த வழி என்று பொருள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழி. இன்று இந்துவாக இருக்கிற நான் நாளை இஸ்லாத்தை ஏற்கலாம், கிறிஸ்தவராக இருக்கிற நான் இஸ்லாத்தை ஏற்கலாம். மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, ஆனால் மொழியும் இனமும் ஒருபோதும் மாறிக்கொள்ள முடியாது. நான் இந்த நாட்டிலிருந்து வேற எந்த நாட்டிற்கு சென்றாலும் நீங்கள் யார், who are you என்று கேட்கிற போது I am Islam, I am Hindu, I am Christian என்று அடையாளப்படுத்த முடியாது. நான் கவுண்டர், நான் தேவர், நான் நாடார், நான் செட்டியார், நான் படையாச்சி, நான் தேவேந்திரர், நான் முத்தரையர், உடையார் என்றெல்லாம் அடையாளப்படுத்த முடியாது. எது என் அடையாளம்? உலகத்தின் எந்த ஓரத்திற்கு போனாலும் நான் தமிழன் என்பதுதான் என்னுடைய பெருமைமிக்க அடையாளம். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை உறவுகளே, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று முகமது தர்வீஷ் தன் முழக்கத்தை முன்வைக்கவில்லை. எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்றுதான் முழக்கத்தை முன்வைத்தார். நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே நான் இறந்து விடுவேன் என்று அவார் மொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து தன் முழக்கத்தை முன்வைக்கவில்லை. நாளை என் தாய்மொழி அவார் மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்பதற்கு நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்று சொன்னான். நான் இஸ்லாமியன், பாகிஸ்தானில் இருக்கிறவன் இஸ்லாமியன், பங்களாதேஷில் இருக்கிறவன் இஸ்லாமியன், அரேபிய நாடுகளில் வாழ்கிறவன் இஸ்லாமியன். ஆனால் அவன் பங்காளி, அவன் உருது, அவன் அரேபியன், நான் தமிழன். இதுதான் எங்களுடைய அடையாளம்.
ஓர் இறையை ஏற்று, நபி மொழியை வழியாக ஏற்று ஒரு மார்க்கத்தில் நாம் ஒன்றிணைந்திருக்குமே ஒழிய நம்மளுடைய மொழி இனம் அடையாளங்கள் வெவ்வேறு. இதை நான் உங்கள் மகன், எளிய மகன், சிறுவன் பேசுகிறேன். இந்திய நாடு விடுதலை பெற்ற பிறகு இந்த நாட்டின் இந்திய ஒன்றியத்திலே இந்த நிலப்பரப்பிற்கு எது ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து ஒரு வாக்கெடுப்பை நடத்துகிற போது இந்திய மொழிகளில் எது தொன்மையான மொழியோ அதுதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும். இது முன்வைக்கப்பட்ட கருத்து என் பெற்றோர்களே, என் உடன் பிறந்தார்களே. அப்போது ஒரு பெரியவர் எழுந்தார். இந்திய மொழிகளில் மிக தொன்மையான மொழி அதுதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ்தான் வர வேண்டும். ஏனென்றால் இந்திய மொழிகளிலே மிக தொன்மையான மொழி, மிக பழமையான மொழி தமிழ்தான். இதை எந்த மொழி ஆராய்ச்சி அறிஞனும் தொல்பொருள் ஆய்வறிஞனும் மறுக்க இயலாதுங்கிறார். அப்போது நேரவர்கள், என்ன சாய்வு, நீங்க உருதை கேட்பீர்கள் என்றால் தமிழை கேட்கிறீர்களே என்று கேள்வி எழுப்பிய போது, இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழி. நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன் என்று இந்த முழக்கத்தை அந்த அவையிலே முன்வைத்த பெருந்தகை நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்மாயில் என்பது அவர் பேர். காயிதே மில்லத் என்றால் நல்வழி நடத்தும் தலைவன் என்று பொருள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை நாம் ஏற்றிருக்கோம் என்றால் அது எங்களுடைய முன்னத்தியேர், எங்களுடைய வழிகாட்டி, எங்கள் இதயத்திற்கும் சிந்தனைக்கும் செயலுக்கும் நெருக்கமாக இருக்கிற எங்கள் அண்ணன் பழனி பாபா அவர்கள் சொன்னதுதான். என் அன்பு தம்பி தங்கைகளே, Islam not a religion, it's a revolution என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடக்குமுறை, ஒடுக்குமுறை, தீண்டாமை, சாதிய இழிவு, இவை எல்லாவற்றிற்கும் எதிரான ஒரு புரட்சிகர வழிதான், மார்க்கம்தான் இஸ்லாம். அந்த அடிப்படையில் தமிழின மக்கள், தமிழ் தேசியனத்தின், தமிழ் பேரினத்தின் மக்கள் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்று அந்த வழியில் நாங்கள் தமிழர்கள். அதனால் தமிழர் என்கிற உணர்வை இழந்து, மொழிப்பற்றை இழந்து, சிதைந்து அழிந்து, உரிமை இழந்து, உணர்வை இழந்து, உயிரை இழக்கிற இழிநிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு கண்முன்னே எங்கள் வளங்கள் களவுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அவல சூழல் வந்த பிறகு இதையெல்லாம் சரி செய்ய முடியாதா? நமக்கென்று ஒரு ஆற்றல், அரசியல் வலிமை, அதிகார வலிமை கிடைக்க பெறாதா என்ற ஏக்கம். எங்கள் அண்ணன் பழனிபாபா சொன்னது போல தமிழர்கள் இனப்பற்றுக் கொள்ள வேண்டியதில்லை, இனப்பற்றுக் கொள்ளக்கூடாது, இன வெறி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள். என் அன்பு மக்களே, நீங்கள் ஒருபோதும் ஆளமாட்டீர்கள் என்கிறார். தமிழர்கள் நீங்கள் சாதி மதங்களாக பிரிந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள். இது நான் சொல்லல, எங்கள் அன்பு அண்ணன் பழனிபாபா அவர்கள் பேசியிருக்கிறார்கள். என் அன்பு தம்பி தங்கைகள், வலையொலியில் பழனிபாபா ஸ்பீச் என்று போடுங்கள், வரும். எனக்கு தெரிந்த இந்த சமூகத்தில், இஸ்லாம் பெரும் சமூகத்தில் ஒரு தலைவன் இருந்தான், அவன் நம்முடைய தாத்தா காயிதே மில்லத். ஒரு புரட்சியாளன், ஒரு புனித போராளி இருந்தான், உண்மையான ஜிகாத் இருந்தான், அது என்னுடைய அண்ணன் பழனிபாபா அவர்கள். அநீதியை கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி உறுதியாக துணிந்து நின்ற புனித போராளிதான் நம்முடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள். பழனி பாபாங்கிற பேரை இஸ்லாமிய தலைவர்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் இன்னைக்கு உச்சரிக்க தயங்குவதற்கு காரணம், அவன் கடைசி காலத்தில் திமுகவை கடுமையாக எதிர்த்து விட்டான். மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானாடா என்று கேட்டுவிட்டார். அதனால் இந்த இயக்கங்கள் எல்லாம் ஐயா கருணாநிதி வீட்டிலே அங்கே வீட்டு வேலை செய்து கொண்டு, அங்கே எல்லா வேலையும் செய்து கொண்டு இருக்கிறதுனால பேச முடியல. பழனி பாபா பேசிட்டா அடுத்த தேர்தலில் நிற்க சீட்டு கிடைக்குமோ கிடைக்காதோ. உங்கள் பிள்ளைகள் ஏன் பேசுகிறோம்? நாடு என்னது, வந்தவன் போனவன்ட்ட நாட்டை கொடுத்துட்டு 4-3 சீட்டுக்கு முட்டிக்கால் போடுற கூட்டம் இல்லை இது. மொத்த நாட்டையும் கைப்பற்ற வேண்டும், ஒரு தூய அரசியலை, தூய அரசை அமைய செய்ய வேண்டும் என்கிற அதற்காக களத்தில் நிற்கிற புரட்சியாளர்கள் நாங்கள்.
ஒரு நாடு, ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும்? உலக வரலாறு என்ன நமக்கு கற்பிக்கிறது? அந்த இனம் என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலையை அடையும். ஒரு நாட்டு விடுதலை என்பதை என் அன்பு சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, பல்வேறு படிநிலைகளை கொண்டது. சமூக விடுதலை, பிறப்பின் அடிப்படையிலே பேதம் கற்பிக்கிற உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்ற பாகுபாடற்ற சமத்துவம், அது சமூக விடுதலை. பிறகு வர்க்க விடுதலை, மானுட பிறப்பில் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடற்ற வர்க்க விடுதலை இரண்டாவது படிநிலை. மூன்றாவது பெண்ணிய விடுதலை, ஆண் பெண் என்ற பாலியல் வேறுபாடற்ற சமத்துவ விடுதலை. அதன் பிறகு பொருளாதார விடுதலை, பொருளியல் விடுதலை. இது எல்லா விடுதலையும் பெற்ற ஒரு நாடு பொருளாதார விடுதலை பெறவில்லை என்றால் அது அடிமையாகத்தான் இருக்கும். அந்த பொருளாதார விடுதலை, அதற்கும் பிறகு ஒரு படிநிலை இருக்கிறது என் அன்பு சொந்தங்களே, அதுதான் அரசியல் விடுதலை. எங்கள் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் சாதியை ஏற்றதாழ்வற்ற சமூக விடுதலை, ஏழை பணக்காரன் பாகுபாடற்ற வர்க்க விடுதலை, பெண்ணிய ஆண் பெண் என்ற பாலியல் வேறுபாடற்ற பெண்ணிய விடுதலை, பொருளாதார விடுதலை அத்தனையும் பெற்ற பிறகு அவரால் பெற முடியாத ஒரே விடுதலை அரசியல் விடுதலை மட்டும்தான். அவர் மிச்சம் வைத்துவிட்டு சென்றதை அவன் அன்பு பிள்ளைகள் போராடி அந்த அரசியல் விடுதலையும் வென்றெடுப்போம் என்கிற உறுதியில் தான் இந்த நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படையை கட்டினோம். கட்டியவன் யார்? இன்னைக்கு இந்த இடத்தில் நிற்கிற சீமானுக்கு 13 ஆண்டுகள் ஆகிறது இதை தொடங்கி. ஆனால் அவன் தொடங்கும் போது இந்த முதிர்ச்சி, இந்த நிதானம் எதுவும் இல்லை. ஆவேசம், கோபம், பதட்டம், வெறி, அவ்வளவு. யாரை பார்த்தாலும் அடிக்கலாம் கொல்லலாம்ங்கிற வெறி தான். ஏன்னா கண்ணு முன்னாடி லட்சக்கணக்கான இனம் செத்து பிணமாயிருச்சு. தாயின் கருவறையிலிருந்து வந்தவர்கள் அல்ல உங்கள் பிள்ளைகள், என் இனத்தின் கல்லறையிலிருந்து வந்தவர்கள். பல லட்சக்கணக்கான என் இனத்தின் பிண குவியலுக்கிடையிலே பிரசவிக்கப்பட்டவர்கள். கண்ணீரிலும் ரத்தத்திலும் கரு கொண்டு வந்த பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். தாலாட்டு கேட்டு வந்தவர்கள் அல்ல என் தம்பி தங்கைகளே. என் அக்கா தங்கச்சி, என் ஆத்தாளப்பனுடைய மரண ஓலமும் கத்தலும் ஒப்பாரியிலும் வளர்ந்த பிள்ளைகள். அந்த சூழலில் எளிய மகன் நான் சாதி மத உணர்ச்சிகளை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள், தமிழ் தேசிய இன பிள்ளைகள் என்கிற உணர்வை முன்னிறுத்தி வாருங்கள் என் அன்பு உடன் பிறந்தார்களே என்று அழைத்த போது கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்க மாணவ பருவத்திலேயே இந்த அரசியல் படையில் என்னை தீவிரவாதி, பிரிவினைவாதி, பயங்கரவாதி என்று பல முறை சிறைப்படுத்திய போதும் சீமான் பிரிவினைவாதி அல்ல, பயங்கரவாதி அல்ல, தீவிரவாதி அல்ல, அவன் என் உடன் பிறந்தவன், அவன் என் அண்ணன் என்று எத்தனையோ இளைஞர்கள் ஓடி வந்தார்கள். அதில் என் உயிர் தம்பி கல்லூரி பருவத்திலேயே என் அருகில் வந்து நின்றவன், என் படையில் தன்னையும் ஒரு இளம் தளபதியாக இணைத்து கொண்டவன் என் ஆருயிர் இளவல் இளந்தமிழன் சேக் அவர்கள் என்பதை பேரை கேட்டாலே என் அடையாளம் தெரியணும். சேக்கென்றால் இஸ்லாமியன், இளம் தமிழன் சேக்கென்றால் தமிழன், அவன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறான், இதன் அடையாளம். சாகுல் ஹமீது இஸ்லாமியன், தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது, தமிழன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறான். யூசுப் எல்லாளன் யூசுப், உசேன் தமிழ் மகன் உசேன், அப்துல் வகாப் தமிழ் செல்வன் அப்துல் வகாப் நினைக்கிறான் என் தம்பி. அப்ப என்ன ஆயிருது? என் மொழியின் அடையாளம், நான் ஏற்றிருக்கிற மார்க்கம் இஸ்லாம். அந்த அடிப்படையில் ஒன்று திரண்டு நிற்கிறோம். அப்படிப்பட்ட என் அன்பு தம்பி ஒரு இளைய கள போராளி, களத்திற்கு துணையாக இன்னொருவரை இணைத்திருக்கிறான். ஆணும் பெண்ணும் இணைந்துதான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பது எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் எங்களுக்கு கற்பித்த பாடம். பெண்கள் பங்கேற்காத எந்த புரட்சிகர இயக்கமும் வென்றதில்லை, எந்த விடுதலை போராட்டமும் வென்றதில்லை. அந்த அடிப்படையில் அடிமை தேசியனத்தின் உரிமைக்கு களத்திலே நிற்கிற தளபதி என் தம்பி சேக் அவர்களோடு ஹசீனா அவர்கள் இணைந்திருப்பது எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். பொண்ணு கொடுத்த எங்கள் மாமனார், என் தம்பிக்கு நீங்கள் பெண் கொடுத்ததில் எனக்கு மகிழ்ச்சி, நன்றின்னு. நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. அவன்கிட்ட சொல்லுங்க, அவன் என்னை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னது. நாங்கள் பெருத்த குடும்பம், உலகெங்கும் பரவி வாழுகிற 13 கோடி தமிழ் தேசிய இனத்தின் பெருங்குடும்பத்தில் அவனும் ஒருவன், நானும் ஒருவன். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னது போல அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கள். பெற்றோர்களின் கடமை, நல்ல தகப்பனின் கடமை என்பது பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் போதித்து விட்டு செல்வதுதான். அப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்கி அவர்களுக்கு கல்வி செல்வம், ஒழுக்கச் செல்வத்தை கொடுத்து விட்டு செல்லுங்கள். அதுதான் முதன்மையானது. எனவே என் அன்பு தம்பி சேக் அவர்கள், அவருடைய இணையர் ஹசீனா அவர்கள் மானமிக்க வீரமிக்க போர்க்குணமிக்க புலிப்பிள்ளைகளை பெற்று அடிமை தேசியனத்தின் உரிமைக்கு களத்திலே அயராது நிற்கிற புரட்சியாளர்களை இந்த தேசியன விடுதலைக்கு தர வேண்டும். நீங்கள் நிறைய அன்பு கொண்டு உற்றார் உறவினர்களை நேசித்து நீங்கள் வாழ வேண்டும். புதிதாக ஒன்றும் உங்களுக்கு நான் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் எல்லாரும் கற்ற பிள்ளைகள். நீங்கள் இருவரும் உற்றார் உறவினரை அரவணைத்து அவர்கள் உள்ளம் நோகாது முகம் சுளிக்காது எல்லோரையும் இன்முகத்தோடு வரவேற்று எல்லோரும் உங்களை கொண்டாடுகிற அளவிற்கு வாழ்ந்து காட்டுங்கள். எதிர்வரும் தலைமுறையினர் இளந்தமிழன் சேக் ஹசீனா போன்ற இணையர்களாக நீங்கள் வாழுங்கள் என்று சொல்லி வாழ்த்துகிற அளவிற்கு நீங்கள் ஒரு சான்றாக வாழ்ந்து காட்டுங்கள். தமிழும் அறமும் போல, தமிழும் அமுதும் போல, தமிழரும் அறமும் போல, எங்கள் தலைவன் மேதகவே பிரபாகரனும் அவன் வீரமும் போல பிரிக்க முடியாத இணை பிரியாத இணைந்து நின்று வாழுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் மகிழ்வும் பொங்கட்டும் என்று நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார வாழ்த்துகிறேன். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். நாம் தமிழர்.